Hello my dear viewers and friends, வணக்கம். நாம் ரவா கேசரியை ஆரஞ்சு, எல்லோ, க்ரீன்னு பல வகையான கலர்ஸில் பார்த்துருப்போம். பட் ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நேச்சுரலான ஒரு லைட் ப்ளூ கலரில். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் சங்கு பூக்கள். ஒரு கைப்பிடி அளவு சங்கு பூக்களை எடுத்து கொதிக்கிற தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இது போல் வடிகட்டி திரும்ப அடுப்பில் வச்சு சிம்மில் நல்லா கொதிக்க விடணுங்க. இது ஒரு பக்கம் அடுப்பில் கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் அடுப்பில் கேசரிக்கான ரவையை ரெடி பண்ணலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு நெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு அதில் முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். பாருங்கள், ரவை அந்த நெய்யில் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். தேவையான உப்பு ஒரு சிட்டிகை, தேவையான ஏலக்காய் பொடி சேர்த்து கொதிச்சிட்டு இருக்கிற சங்குப்பூ டிகாஷனையும் வடிகட்டி அதில் சேர்த்து நல்லா ஒரு கலந்து விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடலாம். நல்லா வெந்து வந்ததும் பாருங்கள், கல்கண்டு தேவையான அளவு கல்கண்டு சேர்த்து இறக்கினா லைட் ப்ளூ கலரில் தலை தலைன்னு நம்மளுடைய சங்குப்பூ கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
அடுத்து இந்த எம்மியான காரசாரமான உப்பு உருண்டைகள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சு நல்லெண்ணெய் விட்டு கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்ச பிறகு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துட்டு கூடவே பொடியை நறுக்கின வெங்காயம், பொடியை நறுக்கின பச்சை மிளகா, பொடியை நறுக்கின இஞ்சி துண்டுகள் போட்டு நல்லா வதங்கின பிறகு க கொத்தமல்லி கறிவேப்பிலை சேர்த்து தேவையான உப்பு கலந்து கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க கார கொழுக்கட்டைக்காக எடுத்து வச்சிருக்க மாவையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இட்லி பாத்திரத்தில் வாழை இலை போட்டு நல்லா வேக வச்சு அஞ்சு நிமிஷம் எடுத்தோம்னா சூப்பரான உப்பு உருண்டைகள் ரெடி ஆகிடும். அதையே நீங்கள் பிடிச்சி வச்சிங்கன்னா கார கொழுக்கட்டையாகவும் செய்யலாம். இதை பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிட்டோம் சூப்பராக. இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தியோட கடைசி நாள், மூன்றாவது நாள். நாம் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக செஞ்ச சங்குப்பூ கேசரியும் கார கொழுக்கட்டையும் சுவாமிக்கு படைச்சி நல்லபடியாக இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை முடிச்சுக்கலாம். இந்த முறை இந்த வருஷம் நாங்கள் விநாயகர் விசர்சனம் செய்யலை. ஏன்னா எங்களுக்கு ஒரு வேண்டுதலும் பிரார்த்தனையும் இருக்குது. அந்த வேண்டுதலும் பிரார்த்தனையும் நிறைவேறின பிறகு தான் விநாயகரை வந்து நாங்கள் விசர்சனம் செய்வோம். அது வரைக்கும் அவரை எங்கள் வீட்டை விட்டு அனுப்ப மாட்டோம். அது வரைக்கும் அவர் எங்கள் வீட்டில் இருந்தே அருள் பாலிப்பார். மக்களே, நீங்களும் உங்கள் வீட்டில் எளிமையான முறையில் இது போல் சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி பூஜைகள் செஞ்சீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட எஸ்ஜி கலாசங்கமம் பேஜ் சேனலை பார்த்து முடித்த கையோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.